பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார். பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார். பரிகாச சின்னமாய் சிலுவையிலே பலியானே நான் உனக்காய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தமது உயிர்த்தெழுதலின் பிறகு பேதுருவை பார்த்து, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்றார். இந்த பேதுருதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை 3 முறை மறுதலித்தவன். ஆயினும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேதுருவிடத்திலே இந்த கேள்வியை கேட்டார். இன்றைக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு மனிதரிடமும் இந்த கேள்வியை கேட்கிறார். நீ என்னில் அன்பாய் இருக்கிறாயா என்பதே அந்த கேள்வி. ஒரு அருமையான பாடலின் வரிகள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வாறு கேட்பது போல் எழுதப்பட்டுள்ளன. நான் என் உயிரை உனக்காக கொடுத்தேன், என் விலையேறப்பட்ட இரத்தத்தை உனக்காக சிந்தினேன், உன் விடுதலைக்கான கிரயத்தை நான் செலுத்திவிட்டேன், உன்னை மரணத்திலிருந்து காப்பாற்றி உனக்கு ஜீவனை அளித்துள்ளேன், உனக்காக நான் எல்லாம் கொடுத்து விட்டேன், எனக்காக நீ என்ன தரப்போகிறாய்? ஜோதிமயமான பிதாவின் வீட்டை விட்டேன் உனக்காக, மகிமையின் சிங்காசனத்தையும் விட்டு பூமிக்கு வந்து தனியாளாக உன் பாவத்துக்காக துக்கம், தண்டனை, வேதனைகளை சகித்தேன், எல்லாம் உனக்காக. எல்லாவற்றையும் விட்டு வந்தேன் உனக்காக. நீ எனக்காக எதனை விட்டுவிட்டு வந்திருக்கிறாய்? நான் சகலத்தையும் உனக்காக சகித்தேன். நீ நரக தண்டனையில் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக உன் வேதனைகள் யாவற்றையும் நான் சகித்தேன். நீ எனக்காக என்ன செய்திருக்கிறாய்? பரலோகிலிருந்து உனக்கு பரிபூர்ண ரட்சிப்பை, மீட்பை நான் கொண்டு வந்தேன். பாவ மன்னிப்பு, தேவனின் அன்பு, என்னுடைய அளவிட முடியாத ஐஸ்வர்யம், இவைகளையெல்லாம் நான் உனக்கு கொண்டு வந்திருக்கிறேன். நீ எனக்கு என்ன கொண்டு வந்துள்ளாய்? என்னை நீ ரட்சிப்படைவதற்காக நானே கல்வாரி சிலுவையில் பலியாக என்னையே கொடுத்து விட்டேன். அவரை விசுவாசிப்பதின் மூலம் நீ உன் அன்பை எனக்கு காண்பிக்க மாட்டாயா என்று கேட்கிறார். தேவன் தாமே உங்களுக்கு கிருபை அருள்வாராக. ஆமேன். நன்றி.